விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி புறப்பட்ட பயணிகள் ரயில் ஒன்றின் சக்கரங்கள் திடீரென தண்டவாளத்திலிருந்து இறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து இன்று காலை பயணிகளை ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி நோக்கி பயணிகள் ரயில் ஒன்று புறப்பட்டது. ரயில் சில அடி தூரம் செல்வதற்குள் ரயிலின் 5 பெட்டியின் சக்கரங்கள் திடீரென தண்டவாளத்திலிருந்து கீழே இறங்கியது. இதனால் பயங்கர சத்தம் எழுந்ததால் ரயிலை உடனடியாக ஓட்டுநர் நிறுத்தினார். இதனால் பெரும் விபத்து ஏற்படுவது நல்வாய்ப்பாக தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயிலில் இருந்த பயணிகள் அனைவரும் கீழே இறங்கி விடப்பட்டு வேறு வாகனங்களில் செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். தகவல் கிடைத்ததும் ரயில்வே ஊழியர்களும் பொறியாளர்களும் விரைந்து சென்று தண்டவாளத்திலிருந்து கீழே இறங்கிய ரயிலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ரயில் சக்கரங்கள் தண்டவாளத்திலிருந்து கீழே இறங்கியதால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அல்லது நாச வேலை ஏதேனும் உள்ளதா என்பது குறித்து விழுப்புரம் ரயில்வே போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.